கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த மன்னாவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரும் மற்றவர்களும் பயனிடும்படியாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே நாம் ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். ஒரு காரியத்தின் எட்டாவது வசனம், ஒரு காரியத்தின் துவக்கத்தை துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று நாம் பார்க்கிறோம். பொறுமை உள்ளவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறானா? உத்தமனாக இருக்கிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பொறுமை உள்ளவனை உத்தமன் என்கிறோம். இந்த உலகத்தில் பொறுமை கடலினும் பெரிது என்கிறார். பொறுமை உள்ளவன் உத்தமன். யோபு குறித்து ஆண்டவர் உத்தமன் என்று சொல்லுகிறார். சன்மார்க்கனும் உத்தமனும். சாத்தானிடத்திலே சாட்சி சொல்லுகிறார், அவனைப் போல உத்தமன் ஒருவனும் இல்லையே. அப்படிப்பட்டவன் எல்லாவற்றையும் இழந்து போன நேரத்திலும், ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து போன நேரத்திலும், யோபு ஒன்று இருபத்தொன்னுல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதுதான் யாக்கோபு ஐந்து பதினொன்றில் யாக்கோபு எழுதுகிறார். யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. தன் மனைவி அவரை கேவலமாக ஏளனமாக பேசும்போது கூட, கோபத்தில் பேசும்போது கூட, உன் தேவனை தூஷித்து உன் ஜீவனை விடு என்று சொன்னது போல அப்பொழுது பொறுமையாய் பதில் சொல்லுகிறார். நன்மையை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமோ? பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாயே என்று சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு பெரிய நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரத்தை அவர் உருவாக்கினார். அப்பொழுது தானும் தன் மனைவியும் இரவு முழுவதும் அதை டிஸ்கஸ் பண்ணுகிறார்கள். இதை எவ்வளவிற்கு நாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து கொண்டே இருக்கிறார்கள். இருபதாயிரம் டாலருக்கு விற்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையிலே அந்த கம்பெனியிலேருந்து ஒரு ஆஃபீஸர் வருகிறார். வந்து தாமஸ் ஆல்வா எடிசனை கேட்குறாங்க, ஐயா இந்த இயந்திரத்துக்கு எவ்வளவு நீங்கள் மதிப்பு போட்டிருக்கீங்க, விலை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கார். தாமஸ் ஆல்வா எடிசன் பொறுமையாக இருக்கிறார், ரொம்ப பொறுமையாக இருக்கார், ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருக்கிறார். திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கார் அந்த ஆஃபீஸர், ஐயா என்னதான் விலை சொல்கிறீங்க சொல்லுங்கள். உடனே அவர் பொறுமையை இழந்து அந்த ஆஃபீஸர், இந்தாங்க ஒரு லட்ச ரூபாய்க்குரிய ஒரு லட்ச ரூபா டாலருக்குரிய செக்கை உங்களுக்கு தரேன், எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் போயிட்டாராம். பொறுமையை இழந்த அந்த ஆஃபீஸருக்கு, அந்த நிறுவனத்துக்கு நான்கு மடங்கு நஷ்டமாயிடுச்சு. பொறுமையோடு இருந்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு நான்கு மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தா தாவீது அப்படிதான் சொல்கிறார், நான் பொறுமையுடன் காத்திருந்தேன். சங்கீதம் நாற்பது ஒன்றில் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சில நேரங்களில் உபத்திரங்களும் துன்பங்களும், உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டில் உபத்திரவத்திலே நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே தாமதித்து வரும்பொழுது மக்கள் எல்லாரும் பொறுமையை இழந்து கன்றுக்குட்டியை உண்டாக்கினார்கள். அதே சமயம் மோசே தேவன் கொடுத்த கற்பலகைகளை பொறுமையை இழந்து உடைத்து போட்டு விட்டார். வாழ்க்கையை பொறுமையினாலே, பொறுமையை இழந்ததுனால எவ்வளோ காரியங்களை நாம் இழந்திருக்கிறோம். அதே போல தான் கண்மலை பார்த்து பேசு என்று சொன்னார் மோசே. அவர் கண்மலையை பார்த்து ஓங்கி இரண்டு முறை அடித்து விட்டார். பொறுமையை இழந்து விட்டார். ஜெபிக்காத பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பொறுமையை இழந்து விடுவார்கள். ஒரு மணி நேரமாவது என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று பேதுருவை பார்த்து சொன்னார். ஜெபிக்கல. ஆனால் இயேசு எல்லாரும் பிடிக்க வந்த போது பேதுரு பொறுமையை இழந்து பட்டயத்தை எடுத்து மல்குசின் காதை அவர் வெட்டினார். அதனால அவர் பின்மாற்றத்திற்குள் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. மோசே பொறுமையை இழந்ததுனால கானானுக்குள் போக முடியாமல் போய்விட்டது. யோபு பொறுமையோடு காத்திருந்தார். இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். நீங்களும் நானும் பொறுமையோடு இருந்து யோபுவை போல இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது, அவர் குடும்பத்தை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ள முடியாது, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட உதவி செய்யுங்க, பிள்ளைகளுக்கு ஏற்ற காலேஜ் கிடைக்க உதவி செய்யுங்க. ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும், தேவைகளெல்லாம் சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.